அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த சிவன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், சிவன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். சித்தம் குளிர வைக்கும் சிவபெருமானே, சீரும் சிறப்பும் பெற அருள் தருவோனே. சித்தம் குளிர வைக்கும் சிவபெருமானே, சீரும் சிறப்பும் பெற அருள் தருவோனே. பித்தம் தெளிய வைக்கும் பிறை சூடனே, பித்தம் தெளிய வைக்கும் பிறை சூடனே, எங்கள் பிணியை தொலைய வைக்கும் பிரளய விடங்கனே, பிணியை தொலைய வைக்கும் பிரளய விடங்கனே. சித்தம் குளிர வைக்கும் சிவபெருமானே, சீரும் சிறப்பும் பெற அருள் தருவோனே. நித்தமும் சேவைகள் செய்திடுவோம் உனக்கு, நித்தமும் சேவைகள் செய்திடுவோம் உனக்கு. நீலகண்டா நிம்மதி வழங்கிடுவாய் எமக்கு, நீலகண்டா நிம்மதி வழங்கிடுவாய் எமக்கு. உத்தம சீலனே நீ உவகைதனை பெருக்கு, உத்தம சீலனே நீ உவகைதனை பெருக்கு. உமையவள் நாயகா எங்கள் சுமைகளை நீ இறக்கு, உமையவள் நாயகா எம் சுமைகளை நீ இறக்கு. சித்தம் குளிர வைக்கும் சிவபெருமானே, சீரும் சிறப்பும் பெற அருள் தருவோனே. புத்தியை கூர்திட்டு புனித சரம் சூட்டு, எங்கள் புத்தியை கூர்திட்டு புனித சரம் சூட்டு. வித்தைகளை காட்டு, வித்தைகளை காட்டு, வியாபாரத்தில் லாபம் கூட்டு, எங்கள் வியாபாரத்தில் லாபம் கூட்டு. சித்தம் குளிர வைக்கும் சிவபெருமானே, சீரும் சிறப்பும் பெற அருள் தருவோனே. பித்தம் தெளிய வைக்கும் பிறை சூடனே, எங்கள் பிணியை தொலைய வைக்கும் பிரளய விடங்கனே. சித்தம் குளிர வைக்கும் சிவபெருமானே, சீரும் சிறப்பும் பெற அருள் தருவோனே. நன்றி, வணக்கம்.